Pakisan-இல் ஒரு பெண்ணையும் அவரது குழந்தைகளையும் செல்லப்பிராணியாக வளர்க்கப்பட்ட சிங்கம் ஒன்று தாக்கியதில் போலீசார் ஒருவரை கைது செய்தனர். லாகூரில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளன. வீடியோவில் சிங்கம் ஒன்று சுவரை தாண்டி குதித்து பெண்ணை தாக்குவதை காண முடிகிறது. சிங்கம் தாக்கியதில் அந்த பெண் மற்றும் அவரது குழந்தைகளின் கைகளிலும் முகத்திலும் காயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்த அனைவரின் உடல்நிலையும் சீராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் கூறுகிறது. காவல்துறையின் கூற்றுப்படி, இந்த சிங்கத்தை வளர்த்த நபர் உரிமம் இல்லாமல் அதனை வீட்டில் வைத்திருந்ததோடு அதனை சரியாக பராமரிக்காமல் இருந்துள்ளார். இதனால் சிங்கம் தப்பியுள்ளது.
जो वाइल्ड लाइफ के हमारे जो इनके एस ओ पीज़ हैं, हमने उसके
வனவிலங்குத்துறையின் நிலையான வழிகாட்டு விதிகளின்படியே சிங்கத்தை வைத்திருந்தோம். அவற்றை பின்பற்றினோம். நீங்களே பார்க்கலாம், அது வெளியே வருவதற்கு வழியே இல்லை. வலுவான இவற்றை அதற்காகவே அமைத்துள்ளோம். சம்பவம் நடந்த அன்று இதனை சுத்தம் செய்த நபர் பூட்ட மறந்துவிட்டார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சிங்கம் வெளியே வந்து சுவர் மீது ஏறியது. தாக்கத் தொடங்கியது. குழந்தைகளுக்கு சிறு காயம் ஏற்பட்டது.
हो गया, जैसे ही उसने मौका पाया वो बाहर आया।
Pakisan-இல் சிங்கங்களை வளர்ப்பது ஒரு அந்தஸ்தின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. Pakisan-இல் சிங்கம், சிவிங்கிப்புலி, சிறுத்தை, ஜாகுவார் போன்ற விலங்குகளை வளர்ப்பது சட்டப்பூர்வமானது. இதற்காக ஒரு முறை கட்டணமாக ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். இருப்பினும் அத்தகைய விலங்குகளை நகர எல்லைக்கு வெளியே வைத்திருக்க ஒரு நிபந்தனை உள்ளது. Pakisan-இன் பஞ்சாப் மாகாணத்தில் அமைந்துள்ள லாகூர் அந்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாகும். இந்த சம்பவத்திற்கு பிறகு சட்டவிரோதமாக விலங்குகளை வைத்திருப்பவர்கள் மீது பஞ்சாப் மாகாண நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ளது. பல கைதுகள் செய்யப்பட்டு பதிமூன்று சிங்கங்களும் மீட்கப்பட்டுள்ளன.